யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம்.
அதன்பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து, வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாகத் தாகமாயிருக்கிறேன் என்றார்.
ஆமென். இந்த வார்த்தையை வச்சு வச்சு கை வச்சு ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா, இந்த வார்த்தையை தாகமா இருக்கிறேன் என்று சொன்ன இந்த வார்த்தையை உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. அடியாள மறைச்சு நீங்க வெளிப்படுங்க. பேசப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைய வாக்கியமும் ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனப்படும்படி உங்களுடைய கரங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமா இருக்கிறேன் என்று சொன்னார். ஏசப்பாவுடைய வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையும் இயேசுவை குறித்து சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வந்து தீர்க்கதரிசிகளால் ஏற்கனவே வந்து முன்னமே அறிவிக்கப்பட்டிருக்குது. இயேசுனுடைய பிறப்பு முன்னறிவிக்கப்பட்டிருக்கு, அவருடைய பிறந்த இடம் முன்னறிவிக்கப்பட்டிருக்குது, அவருடைய பாடு, அவருடைய மரணம் எல்லாமே வந்து என்ன செஞ்சிருக்குன்னா முன்னமே அறிவிக்கப்பட்டிருக்கு, தீர்க்கதரிசிகளால் முன்னறிவிக்கப்பட்டிருக்கு. சங்கீத புத்தகம் எடுத்துக்கொள்ளலாம். அறுபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்னாவது வசனத்துல ஏசப்பா சொல்றாங்க, என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, இயேசு இயேசுனுடைய மரண நாள்ல அவர் படுகிற பிரயாசத்தை, அவர் பட்ட பாடுகளை தீர்க்கதரிசிகளால் தேவ ஆவியானுடைய ஏவுதல்னால ஏற்கனவே வந்து முன்ன அறிவிச்சிருக்காங்க. தேவ ஆவியானுடைய ஏவுதல்னால முன்ன அறிவிச்சிருந்தாங்க. ஏசப்பா வந்து தாகமா இருக்கிறேன் என்று சொன்னாங்க சரீரத்துல. முதலாவது வந்து நம்ம சரீர தாகத்தை குறித்து நம்ம பார்ப்போம். ஏசப்பா வந்து நம்ம போல, அவர் வந்து ஆவியா இல்லை, அவர் வந்து பிள்ளைகளாகிய நம்மை போல வந்து ஒரு மனிதராக மாம்சமும் ரத்தமும் உடையவராக அவர் இருந்தாரு. அவர் வந்து படுகிற பாடுகள்ல அநேக பாடுகள் பட்டாரு. அவர் வந்து இயேசு வந்து கெத்செமனே பூங்காவில அவர் வந்து சொல்லி ஜெபிக்கும் போது சொல்றாரு, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும் நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று அவர் சொல்லி ஜெபிக்கும் பொழுது அவருடைய வேர்வை ரத்தத்தின் பெரும் துளிகளாய் கீழே விழுந்த வெளியே வந்தது. வெளியே வந்த அவர் ரத்தம் வந்து நம்ம சரீரம் பிரகாரமாக நம்ம எங்கேயோ அலைஞ்சிட்டு வந்தா ஒரு மனுஷன் வந்து தண்ணி குடிக்காம இருக்கவே முடியாது. சாப்பிடாம இருந்துடலாம், நம்ம எவ்வளவு நாளும் சாப்பிடாம ஒரு வாரம் பத்து நாள் கூட இருந்துடலாம், நம்ம சமாளிக்க முடியும். ஆனா தண்ணீர் மட்டும் குடிக்கவே முடியாது. ஆனா ஏசப்பா வந்து சிலுவையில அறைந்து தொங்கிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய கா உடம்புல இருக்கிற ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் வெளியேறி அவருடைய சரீரம் முழுவதும் பிற்கப்பட்டு வாயினால் அடிக்கப்பட்டு அவர் துயரப்பட்டு அவர் சொல்றாரு, சரீரம் முழு ரத்தமெல்லாம் வெளியேறும் போது தாகமா இருக்கிறேன்னு. இப்ப தீயில ஒருத்தவங்க எரிஞ்சிருக்காங்க அப்படின்னு அவங்க வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்கும்போது என்ன கேட்பாங்கன்னா, முதல்ல தண்ணி தான் கேட்பாங்க. அந்த வெப்பம் தாங்க முடியாம, வேதனை தாங்க முடியாம ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு தண்ணி தாகமா இருக்கு, தாகமா இருக்குன்னு கேட்பாங்க. ஆனா அவங்க டாக்டர் என்ன செய்ய மாட்டார், தண்ணி கொடுக்க கூடாதுன்னு சொல்லிடுவாரு. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் தாகமா இருக்கும். அதுபோல ஏசப்பா என்ன செஞ்சாரு, தாகத்தை வெளிப்படுத்தினாரு. ஏசப்பா வந்து நம்மளுடைய அவருடைய சரீர பிரகாரமான தாகத்தை வந்து நமக்கு வெளிப்படுத்துறாங்க.
அவர் வந்து இயேசுனுடைய சரீரத்துல ரத்தம் வெளியே வந்ததும் தாகம், எவ்வளவு தாகம் இருக்குதோ அவரால அவரால சொல்ல முடியாத அந்த ரா-, அந்த வேதனைய அவ்வளவு துயரப்பட்டு அவர் சொன்னாரு. நம்ம இயேசப்பானால அவருடைய தாகத்தை தீர்க்க முடியாதா? நமக்கு எத்தனை அற்புதம் ஆண்டவர் நம்ம பைபிள்ல செஞ்சிருக்கிறாங்க, நம்ம வாசிக்கிறோம். ஆஹ் அடிமை பெண்ணா ஆபிரகாமுடைய அடிமை பெண்ணாகிய ஆகாருடைய பிள்ளை வந்து, அஹ், சா-, ஆகார் ஜெபிக்கிறாங்க. அந்த வனாந்திரத்துல ஜெபிக்கிறாங்க. வறண்ட, வறண்டு போய் இருக்கு அந்த இடத்துல, தண்ணீர் இல்ல. ஒரு துருத்தியில வந்து தண்ணீரை கொடுத்து ஆபிரகாம் வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. ஆனா வந்து என்ன செஞ்சுட்டாங்க, தண்ணீர் இல்லாம என் பிள்ளை சாகர நான் எப்படி பார்ப்பேன் என்று சொல்லி ஆகார் வந்து ரொம்ப வேதனைப்பட்டவங்களா ஆண்டவர் சமூகத்துல கதறாங்க. அந்த கூக்குரலை ஆண்டவர் கேட்டு அவளுக்கு ஒரு துறவை ஆண்டவர் காட்டினாரு. ஆண்டவர் அற்புதம் செஞ்சாரு. ஆனா ஆண்டவர் வந்து அவருடைய தாகத்துக்கு அற்புதம் செய்யல. ஏன்னா இது வந்து வந்து பிதாவுடைய சித்தம். ஏசப்பா வந்து தாகமா இருக்கிறேன் என்று சொல்லி அவர் வந்து தாகத்தை வந்து வெளிப்பட்டார். அவர் காடியை வாங்கி அவர் கசப்பு கலந்து அவர் தாகமா இருக்குமே சொல்லும்போது நமக்கு கொடுக்க நம்ம குடிக்க மாதிரி நல்ல தண்ணி அவர் கிடைக்கல, கசப்பு கலந்த காடியை தான் கொடுத்தாங்க. அவர் தண்ணீரை திராட்சரசமா மாத்துனாங்க. நிறைய அற்புதங்கள் செய்தோம். ஆனா அவருக்காக என்ன செய்யல, அவர் எந்த ஒரு அற்புதத்தை செய்ய திராணி இருந்துமே செய்ய முடியும். ஆனா அவர்னால அவர் எந்த அற்புதமும் அவர் செஞ்சுக்கிறல. ஏன்னு கேட்டா அவர் வந்து இந்த பாடுகள் அனுபவிக்கணும், அவர் இந்த தாகத்தெல்லாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது வந்து பிதாவுடைய சித்தமா இருந்தது. அவர் வந்து அவர் அடிக்கப்படுவதற்கு அடிக்க மயிர் கத்திர மயிர் கத்திரிக்கிறவனுக்கு முன்பாக வாய் திறக்காத ஆட்டை போல அவர் வாய் திறவாமல் தன்னைத்தானே தாழ்த்தி அப்படியே அவர் ஒப்பு கொடுத்தாரு. அவர் அங்க இருக்கிறதுக்கு அவருடைய சரீரத்தை, ஆவி, ஆத்மா, சரத்தை எல்லாத்தையுமே வந்து அவரு ஒப்பு கொடுத்து அவர் வந்து அவர், அவர் வந்து இருந்தாரு. அப்போ அப்போது கூட என்ன செஞ்சாரு, கசப்பு கலந்த காடியத்தான் அவருக்கு குடிக்க கொடுத்தாங்க. அதை அவர் ஏற்றுக்கொண்டாரு. எதனால அவர் ஏற்றுக்கொண்டாரு? நம்மளுடைய கசப்பு, நம்ம வாழ்க்கையில இருக்கிற நம்ம படுகிற வியாதி, நம்ம வாழ்க்கையில நம்ம படுகிற எல்லா விதமான பாடுகள், வேதனைகள், கசப்புகள் எல்லாம் மாறுறதற்காக ஏசப்பா வந்து அந்த கசப்பை வந்து ஏற்றுக்கொண்டாங்க. ஏசப்பா மாத்திரம் அந்த சிலுவையில அந்த கசப்பை ஏற்றுக்கொள்ளலைன்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற கசப்பு நம்ம விட்டு நீங்கி போகாது. அதனால வந்து அந்த கஷ்டத்தை, அந்த கசப்பை அவர் வந்து ஏற்றுக்கொண்டாங்க. ரெண்டாவது காரியமாக நம்ம பார்க்க போறோம் ஆத்ம தாகம். ஏசப்பா வந்து சிலுவையில வந்து தாகமா இருக்கிறேன்னு சொன்னதுக்கு ரெண்டாவது வார்த்தை வந்து ஆத்ம தாகத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் நாலாவது அதிகாரம் நாலு டு பத்தொன்பது வரை. சமாரியா நாட்டு வழியாக
யாக்கோபு தன் குமாரனாகிய யோசேப்புக்கு கொடுத்த நிலத்திற்கு அருகே இருக்கிற சமாரியாவிலுள்ள சீகார் என்னப்பட்ட ஊருக்கு வந்தார். அங்கே யா
ஏசப்பா வந்து சமாரியா நாட்டு வழியாக இயேசுவும் அவருடைய சீசரும் கூட நடந்து வந்தாங்க. அந்த நேரத்துல ஏசப்பா வந்து களைப்படைஞ்சு இளைப்படைந்தவராய் என்ன செஞ்சாங்க, யாக்கோபினுடைய கிணற்றுல உட்கார்ந்து இருந்தாரு. அவருடைய சீசர்கள்லாம் என்ன போயிட்டாங்கன்னா, அந்த நேரம் வந்து அவங்களுக்கு வந்து ஆறாம் மணி வேலையா இருந்தது.
சாப்பாடு
ஆறாம் மணி வேலையில ஏசப்பா வந்து என்ன செஞ்சிருந்தாங்க, ரொம்பவும் ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து என்ன செஞ்சுட்டாங்க, களைத்து போயிட்டாங்க. களைத்து போனதுனால அந்த யாக்கோபுடைய கிணற்றுல அவர் வந்து உட்கார்ந்து இருந்தாரு. அந்த டைம் ஆறாம் மணி வேலையா இருந்தது. அந்த நேரத்துல சீசர்களுக்கெல்லாம் பசி உண்டாயிருச்சு. ஏசப்பாவே களைத்து போய் உட்கார்ந்துருந்தாங்க. கூட வந்திருந்த சீசர்கள் என்ன செஞ்சாங்க, களைத்து போனதுனால சாப்பிட பசி உண்டானதுனால அவங்க என்ன செஞ்சாங்க, போஜனம் கொள்ளும்படி ஊருக்குள்ளே போயிருந்தாங்க. ஊருக்குள்ளே போயிருந்த போது அப்பொழுது சமாரா சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ வந்து தண்ணீர் மொல்ல வந்தார். இயேசுவோ என்ன செஞ்சிருக்காரு, அவளை நோக்கி தாகத்துக்கு தா என்றார். தாகத்துக்கு தா என்றார். அப்பொழுது அவர் சொல்றாங்க, சமாரியா ஸ்திரீ சொல்றாங்க, யூதர்கள் சமாரியருடனே சம்பந்தம் கலவாதவர்கள் படினால நீர் யூதனாய் இருக்க சமாரிய பெண்ணாகிய என்னிடத்துல நீர் தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம் அப்படின்னு வந்து ஏசப்பா ஏசப்பாட்ட வந்து சகோதரி சொல்றாங்க. அதற்கு அந்த ஸ்திரீ சொல்றாங்க, ஆஹ்
இயேசு அவளுக்கு அவள் அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்த அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார்.
அவளுக்கு பிரதியுத்தரமாக, தாகத்துக்கு தா என்று அந்த ஸ்திரீ இடத்துல கேட்கும்போது, நீ கேட்கிறவர் இன்னார்னு உனக்கு வந்து தெரியல, நீ அறிஞ்சிருந்தானா நீயே அவர்கிட்ட கேட்டிருப்ப, அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பேன்னு சொல்றாரு. அப்படி சொல்லிக்கிறது கேட்கும் போதே அந்த அந்த ஸ்திரீ என்ன சொல்றாங்க, ஆண்டவரே முண்டுகளை உங்களிடத்துல ஒரு சந்தேகம் வந்துருச்சு, என்னடா கிணத்துக்கிட்ட உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர்கிட்ட என்ன இல்ல, ஒண்ணுமே இல்லையே, பாத்திரம் இல்லை. உடனே சொல்லிட்டாங்க. சகோதரிக்கு சந்தேகம் வந்து என்ன சொல்றாங்க, கிணற்றுக்கிட்ட இருக்கிறவர்கிட்ட என்ன இல்ல, கையில ஒரு பாத்திரம் இல்ல. அவங்க சொல்றாங்க, மொண்டு கொள்வதற்கு உங்களிடத்துல பாத்திரம் இல்லையே, நீங்க எதை எதை வச்சு அவங்க மோந்து நம்ம கேட்போம்ல. அதனால அந்த சகோதரி கேட்கறாங்க, மொண்டு கொள்ள உமக்கு பாத்திரம் இல்ல, கிணறு என்ன செஞ்சிருக்கு, ஆழமா இருக்கிறதே அப்படின்னு சொல்லி அந்த சகோதரி சொல்றாங்க. அந்த சமாரியா ஸ்திரீ சொல்லும் பொழுது த ஏசப்பாட்ட கேட்கும் போது அவர் இயேசு அவளை நோக்கி சொல்றாரு, ஏன்னா நான் குடிக்கிற தண் நான் கொடுக்குற தண்ணீரை குடிக்கிறவங்களுக்கு தா நீ கொடுக்குற தண்ணீர் குடிக்கிறவங்களுக்கு தாகம் உண்டாகும், நான் கொடுக்குற தண்ணீரை குடிக்கிறவங்களுக்கு ஒரு காலமும் தாகம் உண்டாகாது. நான் கொடுக்குற தண்ணீர் வந்து ஜீவ காலமா, நித்திய ஜீவகாலமாய் வந்து வற்றாத நீரூற்றாய் இருக்கும்னு ஏசப்பா சொல்றாங்க. அந்த ஸ்திரீ சொல்றாங்க, எனக்கு தாகம் உண்டாகாமலும், உடனே கேக்குறாங்க, அந்த ஸ்திரீ கேக்குறாங்க, எனக்கு தாகம் உண்டாகாமலும் நான் மொண்டு கொள்ள தண்ணி மொண்டு கொள்ள இங்க வராமல் இருக்கிறதுக்கு எனக்கு அந்த தண்ணீரை நீங்க தரணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பாட்ட அந்த ஸ்திரீ கேக்குறாங்க. அதற்கு அந்த ஸ்திரீ சொல்றா, ஏசப்பா சொல்றாங்க, நீ கேக்குறது கரெக்டு தான், நீ போய் என்ன செய்யற, உன் கணவரை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதற்கு அந்த ஸ்திரீ சொல்றாங்க, எனக்கு கணவர் இல்ல, எனக்கு கணவர் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ சொல்றது சரிதான், இப்பொழுது இருக்கிறவன் உனக்கு கணவர் இல்ல, உனக்கு புருஷன் இல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஸ்திரீ என்ன சொல்றா, ஸ்திரீ இடத்தை ஆண்டவர் சொல்றாரு, இப்பொழுது இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, ஆனால் வந்து பதினெட்டாவது அதிகாரத்துல இருக்கு பாருங்க. ஆண்டவர் நீ ஒரு தீர்க்கதரிசி என்று காண்கிற.
அதற்கு
அவர் வந்து என்ன சொல்றாங்க, ஐந்து புருஷர்கள் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல என்று அவர் சொல்றாரு. அதற்கு அந்த அந்த ஸ்திரீ என்ன சொல்றாங்க, ஆண்டவரே நீ ஒரு தீர்க்கதரிசி என்று நான் காண்கிறேன்.
அப்பொழுது
ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ நம்மளே இருக்கோம், நம்மளுடைய ரகசியங்களை நம்மளுடைய காரியங்களை ஒருத்தர் வந்து வெளிப்படையா நமக்கு சொன்னாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும், ஒரு ஒரு பயம் கூட கொடுத்துரும். ஐயோ நம்மளுடைய ரகசியங்களெல்லாம் இவங்க என்ன செஞ்சுறாங்க, வெளிப்படையா சொல்றாங்க. ஆனா என்ன செய்ய முடியல, இந்த நம்ம வந்து ஒரு பயம் வரும் அவர் மேல. ஒரு, அதை அவங்க சொல்றாங்க தீர்க்கதரிசி என்று நான் உம்மை காண்கிறேன் என்று சொல்றாங்க. ஒரு பயம் வந்துருச்சு, அவங்க சொல்றாங்க, உடனே அப்படி சொல்றாங்க. அதற்கு அந்த ஸ்திரீ எத்தனாவது இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல பார்ப்போம் வசனத்துல. அது அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்து விட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, ஜனங்களை பூரா கூட்டிட்டு வராங்க.
அவரை
என்ன சொல்றாங்க, அவங்ககிட்ட போய் ஊர்ல இருந்து புறப்பட்டு அவர்களுக்கு அநேக ஜனங்களை அழைச்சிட்டு வர்றாங்க. ஸ்திரீ போன உடனே வந்திருப்பாங்களா? அந்த ஸ்திரீ போய் கூப்பிட்டு வர்றாங்க, ஜனங்களை பூரா கூப்பிட்டு வர்றாங்க. கொஞ்ச நேரத்துல போய் அந்த ஊருக்குள்ள போய் ஏசப்பா வந்து ஒரு தீர்க்கதரிசி, நான் யாரை பார்த்திருக்கேன், ஒரு தீர்க்கதரிசியை நான் பார்த்துட்டேன், அவர் என்னுடைய ரகசியங்களை பூரா வெளிப்படையா சொல்றாரு, நான் என்னென்ன செஞ்சேன், என்னென்ன இருக்கு, என்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும், என்னுடைய வாழ்க்கை வரலாறெல்லாம் அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீடா போய் ஒவ்வொரு வீடா போய் என்ன செஞ்சிடறாங்க, அந்த தீ-, தீர்க்கதரிசிகிட்ட போ-, தீர்க்கதரிசி இருக்காரு, இப்படி ஒரு தீர்க்கதரிசி வந்திருக்கிறாரு, நீங்க எல்லாரும் வாங்க, நீங்க எல்லாரும் வாங்கன்னு ஒவ்வொரு வீடா போய் என்ன செஞ்சிடறாங்க, ஒவ்வொரு இருக்க அந்த ஊர்ல இருக்க அநேக ஜனங்களை கூட்டி கொண்டு வராங்க. அந்த சமோரியா சமாரியா ஸ்திரீ வந்து பேசிட்ட ஏசப்பாட்ட பேசுனது வந்து கொஞ்ச நேரம்தான். கொஞ்ச நேரத்துக்குள்ள ஏசப்பா வந்து அவளுக்கு வந்து ஒரு ஆத்ம தாகத்தை கொடுத்தாரு. ஆத்ம தாகத்தை கொடுத்ததுனால அநேகரை போய் அவ வந்து கொண்டு வந்து ஆண்டவர்கிட்ட கூட்டி கொண்டு வந்தாங்க. ஆனா நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டு எத்தனையோ வருடங்கள் ஆயிருச்சு. அந்த சமாரியா ஸ்திரீக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்ம தாகம் நமக்கு வேணும்னு சொல்லி நம்ம ஏசப்பாட்ட நம்ம கேட்கணும். ஏசப்பா அந்த ஆத்ம தாகத்தினால எங்களை நிரப்புங்க ஆண்டவரே, அந்த சமாரியா ஸ்திரீயை போல நாங்களும் உமக்கு ஒரு கூட்ட ஆத்துமாக்களை எங்க ஆலயத்துக்கு நாங்க அழைச்சிட்டு வரணும் ஏசப்பா அப்படின்னு சொல்லி நாம கேட்கணும். மூன்றாவது ஒரு வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஆ-, ஆவிக்குரிய ஆ-, தாகம். ஏசாயா நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு மூணுல சொல்லப்பட்டிருக்குது, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் சொல்லியிருக்காரு ஏசப்பா வந்து. தாகம் என்ன தாகம் இருக்கணும் நமக்குள்ள? ஒரு ஆத்ம தாகம் வேணும், ஆவிக்குரிய தாகம் வேணும். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ரெண்டுல சொல்லப்பட்டிருக்குது, என் ஆத்மா ஜீவன் உள்ள தேவன் மேல் தாகமா இருக்க வேணும். நம்ம எதுல தாகமா இருக்கணும்? ஜீவனுள்ள தேவன் மேல நம்ம தாகமா இருக்கணும். அதிகாலமே கர்த்தரை தேடுகிறதுல நம்ம தாகமா இருக்கணும். நம்ம ஜெபிக்கிறதுல தாகமா இருக்கணும். நம்ம அப்படிலாம் இருக்கும்போதுதான் ஆண்டவர் வந்து நமக்கு வந்து அந்த தாகத்தை தாகத்தை வந்து நமக்கு போடுவாரு. நமக்கு என்ன வேணும்? ஒரு தாகம் வேணும், நம்ம இருதயத்துக்குள்ள தாகம் வேணும். அப்ப சொல்றாங்க, வ-, வறண்ட நிலம்
வறண்ட நிலத்தில்
வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன்னு சொல்றாரு. வறண்ட நிலம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுங்களா? பார்த்துருப்பீங்கல்ல. இந்த கெஸ்ட் ஹவுஸ் கிட்ட போனீங்கன்னா அந்த வெயில என்ன அப்படின்னா ஒரு ரெண்டு மாசத்துல பாத்தீங்கன்னா அந்த நே-, இடத்த பாத்தீங்கன்னா அந்த கரிச கம் மண்ணு பூரா அப்படியே பிளந்து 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 இருக்கும். அந்த இடத்துல போய் எவ்வளவு ஊத்துனாலும் என்ன செய்யும், தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கும். அவ்வளவு த-, அந்த, அந்த அளவுக்கு அது வறண்டு போயிருக்கும். அது போல நம்மளுடைய ஆத்மா கூட என்ன செஞ்சிருக்குன்னா வசனத்தின் மேல வறண்டியா தான் இருக்கு. நம்ம ஆத்மா ஆச-, வசனத்தை பூரா நம்ம என்ன செய்யணும், வறட்சி இல்லாம செழிப்பானவர்களா நம்ம வசனத்துல வளரணும். அதுக்காக நம்ம வந்து வறண்ட நிலத்தின் மேல் என் ஆவியை ஆசீர்வாதத்தையும் நம்ம ஊற்றுவேன்னு சொல்லியிருக்காரு. ஆறுகளை போல நம்ம மேல ஆண்டவர் வந்து அந்த வாக்குத்தத்தத்துள்ள கருப்பொருள்ல சத்தியங்களை வெளிப்படுத்தி நமக்கு ஊற்றணும். அதற்காக நம்ம ஒவ்வொரு நாளும் ஏசப்பாட்ட கேட்கணும். அந்த வசனத்தின் மேல நமக்கு தாகம் வேணும். தாகம் இருந்தாதான் நம்ம என்ன செய்வோம், தண்ணியை குடிப்போம். தாகம் இல்லைன்னு தண்ணி குடிக்க முடியுமா? குடிக்க முடியாது. அதனால நம்மளும் வசனத்தின் மேல தாகம் இருந்தா தான் ஏசப்பா ஊற்றுகிற அந்த ஆசீர்வாதத்தையுமே நம்மளுமே பெற்றுக்கொள்ள முடியும். அதனால அந்த தாகத்துக்காக நம்ம செபிக்கணும். இதுக்கு ஒரு வசனம் கூட இருக்கு. நீதிமொழிகள்ல இருபத்தி ஏழு ஏழுல திருப்தி அடைந்தவன் தேன் கூட்டையும் மிதிப்பான், பசியுள்ளவனுக்கோ கசப்பான பதார்த்தங்களும் தித்திப்பாக இருக்கும். பசி இருந்தா தான், அந்த தாக தாகம் இருந்தா தான் அந்த அந்த வசனத்தை கூட நம்மளை ஏற்றுக்கொள்வோம். திருப்தியா இருந்தவங்க என்ன செஞ்சிருவாங்க, எவ்வளவுதான் நல்ல பொருள் கொடுத்தாலும் அந்த சாப்பாடு வந்து அவங்களுக்கு வந்து என்ன தேன் கூட்ட கூட மிதிப்பான்னு சொல்லி ஏசப்பா சொல்லியிருக்காங்க. நம்ம வசனத்துக்கு மேல நமக்குள்ள ஒரு தாகம் வேணும். நம்ம தாகத்தினால ஏசப்பா வசனத்துக்கு மேல எனக்கு ஒரு பசி தாகத்தை கொடுங்க ஏசப்பான்னு சொல்லி நம்ம கேட்கணும். இதுல நம்ம அதிகாலமே தேடுற தாகமா இருக்கணும். இப்படியெல்லாம் நம்ம தாகமா இருந்தோம்னா தான் ஏசப்பா வந்து நம்மளை வந்து ஆசீர்வதிப்பாங்க. நம்ம அப்போது ஆசீர்வாதம் சொல்றாங்க, உன் சன்னின் மேல் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன்னு சொல்றாரு. நம்ம ஆண்டவர் மேல தாகமா இருந்து நம்மளுடைய நேரத்தை நம்மளுடைய காலத்தை எல்லாத்துக்கும் ஆண்டவருக்குள்ள கொடுக்கும்போது அதே சங்கீ சங்கீதம் அறுபத்தி மூணு ரெண்டுல சொல்றாரு, வல்லமையையும் மகிமையையும் தருவேன்னு சொல்லியிருக்காரு ஏசப்பா. அந்த ஒரு ஸ்திரீ வந்து பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ வந்து சொல்றாங்கல்ல, ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடும்போது எனக்கு சுகம் உண்டாகும்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு மனசுல வந்து ஒரு தாகத்தோட வந்து ஒரு எண்ணத்தோட வந்து அவங்க தொடும்போது தான் ஆண்டவர் வந்து அவங்களுக்கு சுகம் கொடுக்குறாங்க.
இப்படியே.
அப்ப வந்து அவரிடத்துல இருந்து என்னிடத்துல இருந்து வல்லமை புறப்பட்டது. அவருடைய ஏசப்பாட்ட இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டதுனால அவருடைய நா-, அவருடைய நாமமும் என்ன செஞ்சுச்சு, மகிமைப்பட்டது. அது போல நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எல்லாரும் வந்து த-, தாகத்தோட ஏசப்பா வந்து தாகமா இருக்கேன்னு சொல்லி சிலுவையில ஒப்பு கொடுத்தாங்க. அது போல நம்முடைய வாழ்க்கையை வந்து நம்ம ஒப்பு கொடுக்கணும். கர்த்தருக்கு, அஹ், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தைக்காக கர்த்தரை நான் சோத்தரிக்கிறேன். ஏசப்பா இந்த வேலையில கூட ஆண்டவரே ஏசப்பா தாகமா இருக்கிறேன் என்று சொன்ன நீ கொடுத்த இந்த நல் வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேலையிலும் கூட அப்பா பேசப்பட்ட இந்த ஒரு வார்த்தை ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமா இருக்கும்படி அப்பா உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே நீர் ஆசீர்வதியும், தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் நல்ல பிதாவே. ஆமென்.